பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பெருமைக்காண்டி ஏகப்பட்ட காரியம் செய்கிறாங்க. ஏன்னே தெரிய மாட்டேங்குங்க. பெருமைக்காண்டி என்னெல்லாமோ பண்ணுறாங்க, நல்ல காரியம் தான் பண்ணுறாங்க. ஆனால் அதுவும் வந்து பெருமைக்கு ரொம்ப பெருமை. நாங்கள் அப்படி பண்ணிட்டோம், இப்படி பண்ணிட்டோம், ஏன்னு தான் தெரிய மாட்டேங்குது. இந்த பெருமைக்கு ஏன் ஆசைப்படுறீங்க? நல்லது செஞ்சு நல்லது நாலு பேருக்கு தெரியாமல் பண்ணுங்க, அதான் நல்லது. ஆனால் அதுக்காண்டி இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. ஆனால் நல்லது இல்லைங்க அது. பெருமைக்காண்டி பண்ணுறது வந்து பின்னால் உங்களுக்கு பாதிப்பு வரும். இவனுங்க தானடா, என்னடா இவங்க பெருமைக்கு தான் எல்லாம் செய்கிறானுங்க, அதனால் இவங்க உங்களை பற்றி அப்படி தான் நினப்பாங்க. ஆனால் தயவுசெய்து பெருமைக்கு எதுவும் செய்யாதீங்க, அது நல்லதுக்கல்ல. நான் சொன்னது உண்மைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நேர்மையாக இருந்தால் நல்லதே நடக்கும். இது சத்தியம், உண்மை. அப்படிலாம் எனக்கு சொல்ல தெரியாது. நேர்மையாகவும் உண்மையாகவும் ஒருத்தங்கிட்ட நீ இருந்தீங்க, ஒரு பைய கூட மதிக்க மாட்டான். உங்களை நேர்மையாகவும் உண்மையாக தானே இருக்கீங்க, உங்களை யாரை மதிச்சிருந்தாங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்படி இந்த வீடியோவை நம்மளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பப்பாளி மரத்தில் பலகை செய்ய முடியுமா? முடியாதுல்லங்க. அதே மாதிரி தான் வாழ்க்கையில் பயந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பயந்துகிட்டே இருக்க வேண்டியதான். அதனால் அந்த பயத்தை தூக்கி தூர போட்டுட்டு தைரியமாக இருங்க. அதை நினைவு வச்சுக்கிடுங்க. நான் சொன்னது உண்மை தானே? கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வாழ்க்கையில் என்றைக்கும் பயப்படாமல் தைரியமாக இருந்தால் அந்த பலம் இருக்கும். அந்த பலம் உங்களுக்கு தெரியும். அதனால் பலத்தோடு இருங்க, தைரியமாக இருங்க, யாருக்கும் பயப்படாதீங்க. வாழ்க்கையில் நீங்கள் தவறி விழுந்தாலும் சரி, தடுமாறி விழுந்தாலும் சரி, நீங்கள் சத்தம் மட்டும் போட்டுறாதீங்க. நீங்களாவே எந்திச்சு போயிருங்க. நீங்கள் அப்படி சத்தம் போட்டிங்கன்னா உங்களை கேலி கிண்டல் பண்ணி ஒரு வழி ஆக்கிடுவாங்க. நீங்கள் என்றைக்கும் மைண்டில் வச்சுக்கிடுங்க. நான் சொன்னது உண்மைனா கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே நம்மளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அப்படியே சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.